இப்போ ஒரு வீடியோ ஒன்று ப்ளே பண்ணுற மக்களே, எல்லோரும் அதை பார்த்துட்டு வாங்க.
குப்பை வரும்போது புதன்கிழமை முப்பதாம் தேதி குப்பை வரும்போது தண்ணி நினைச்சு ஆசி ஊற்றி எனக்கு தெரியாது.
ஆசிட் ஊத்துனீங்களா?
ஆமா, ஊத்திக்கிட்டேன். அப்புறம் போனேன், அவங்க ஏதோ பார்க்கல.
ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்களா?
எங்க வீட்டுல கூட பூச்சி போட்டேன்.
ம்.
இப்படியே தான் இருக்குது. இன்னும் நல்லா காலம் போறோம்னு நினைச்சா பாரு, வருத்தத்துல தான் நிக்கிறோம். தயவுசெய்து ஒரு பெருசா போடுங்க போட்டாவ, பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. பாரு, இதோட பத்து நாள் ஆகுது நாங்க வந்து. சாப்பிடுறீங்களாம்மா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிடுங்க.
கண்ணு கலங்குனுச்சா? நிறைய நிறைய பேர் இன்ஸ்டாகிராம் இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்களா? ஓகே, பார்க்காதீங்க. பார்த்தா கண்ணு கலங்குனுச்சாங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பணி நிரந்தரத்துக்காக போராடிட்டு இருக்க அந்த மக்களோட வயிற்றுல அடிக்கிறீங்களே, பத்துலேருந்து பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே எத்தனை புயல், கொரோனா பேரிடர் காலம்னு எவ்வளவு உழைச்சிருப்பாங்க. அப்படியே தூக்கி அவங்கள குப்பை தொட்டியில் போடுற மாதிரி தனியாருக்கு கொடுத்தது கொடுத்ததுதான் சொல்கிறாங்க. அம்மையார் சென்னை மேயர் பிரியா அவர்கள் சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட டெய்லியும் ஒரு அஞ்சு லட்சம் பேர் கூடுற இடத்துல உட்காந்துட்டு இருக்கீங்க, அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் ஏற்படுது. ராஜரத்னா ஸ்டேடியத்துக்கு பக்கத்தில் இடம் கொடுக்குறோம், அங்கே போய் உட்காருங்க. தனியார் மண்டலத்தை வந்து தனியாருக்கு கொடுக்கறது வந்து அரசோட கொள்கை முடிவு, போய் அங்கே உட்காருங்க, அப்புறம் என்ன நடக்க பண்ண முடியுமோ அது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு பொறுப்பான அதிகாரத்தில் இருக்கவங்க சொல்லக்கூடிய ஒரு பதிலாக அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் தெரியல. ரிப்பன் பில்டிங்க்கு எதிராக உட்காந்துட்டு இருந்தால் அரசாங்கத்துக்கு கெட்ட பேர், ராஜரத்ன ஸ்டேடியத்துக்கு பக்கத்தில் உட்காந்து அங்கே மக்கள் கூட மாட்டாங்க, அதனால் அது கெட்ட பேர் இல்லை. அஞ்சு லட்சம் பேர் கூடுறாங்க, அதனால் மக்கள் அரசாங்கத்துக்கு கெட்ட பேருன்னு சொல்கிறாங்க. இந்த இஷ்யூவே வந்து ஒரு ஏழு எட்டு நாளைக்கு மேலே நிறைய வெளியே தெரியல. இன்ஸ்டாகிராம், யூடியூப்னு சொல்லிட்டு தான் வெளியே கொண்டு வந்தாங்க. இன்னும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து இது பெருசாக கவர் பண்ணுற மாரியும் எனக்கு ஒன்றும் தெரியல. அது ஒரு துண்டு செய்தியாக தான் இன்னும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய விவாதம், வேறு வேறு விவாதம் பண்ணுறாங்க. மக்களை இதுலேருந்து திசை திருப்பணும், யாரும் பார்த்து அதிகமாக இதை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏதோ நம்மளால் முடிஞ்ச சின்ன சப்போர்ட், நாம் ஒரு வீடியோ போட்டு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கிறது. நம்மளால் அங்கே போய் அங்கே அவங்களோட உட்காந்து ஒரு சப்போர்ட் அப்போ கொடுக்க முடியாது, இங்கேருந்து ஒரு சப்போர்ட் கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு மன நிம்மதி. அதனால தான் இந்த வீடியோ. போராடக்கூடிய தொழிலாளர்கள் அனைவருக்கும் அந்த பணி நிரந்தரம் ஆகணும். அது வரைக்கும் இந்த போராட்டம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும். அது வரைக்கும் நம்மளோட சின்ன நாமளாக என்ன என்ன மாதிரியான சின்ன கிரியேட்டர்ஸ், சின்ன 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 இன்ஸ்டாகிராம் கிரியேட்டர்ஸ், யூடியூப் கிரியேட்டர்ஸ், அப்புறம் பெரிய கிரியேட்டர்ஸ் எல்லோரும் பேசிக்கிட்டே இருக்கணும். அவங்களுடைய வேலை பணி நிரந்தரமாக வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.